உங்கள் channel not made for kids அப்படின்னு வைக்கிறது செட்டிங் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பேசிக்காக வந்து உங்கள் சேனல் குழந்தைங்களுக்கான சேனலாக இருந்தால் எஸ் மேட் ஃபார் கிட்ஸ் கொடுக்கணும். உங்கள் சேனல் குழந்தைங்களுக்கான சேனல் இல்லை, எல்லோரும் பார்க்கலாம் அப்படிங்கிறத not made for கிட்ஸ்னு கொடுக்கணும். இல்லை தேவைப்படுறப்போ ஒவ்வொரு வீடியோவுக்கும் மாற்றிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துக்கலாம். ஸோ அந்த செட்டிங்ஸ் யூடியூப் சேனலில் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யூடியூப்பை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, செட்டிங்ஸை வச்சு செட்டிங்ஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம்.
உங்களோட ஒய்டி ஸ்டுடியோ ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரைட் சைடு கார்னரில் டாப்பில் இருக்கிற சேனல் லோகோவை கிளிக் பண்ணுங்கள். சேனல் லோகோவை கிளிக் பண்ணிங்கன்னா செட்டிங்ஸுங்கிற ஆப்ஷன் இருக்கும். செட்டிங்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். செட்டிங்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ரெண்டாவது ஆப்ஷனாக ஆடியன்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் உங்களுடைய சேனல் மேட் ஃபார் கிட்ஸ்னு எஸ்ன்னு கொடுக்கலாம், இல்லை நோ not made for கிட்ஸ்னு கொடுத்துக்கலாம். இல்லை ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் சேஞ்ச் பண்ணணுன்னா இது மூணாவது ஆப்ஷனை கொடுத்துக்கலாம். ஸோ நம்மளுடைய சேனல் குழந்தைங்களுக்கான சேனல் இல்லை அப்படிங்கிறதுனால not made for children அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.